Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரோதி வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்காவது மாதமான ஏப்ரல் மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது, என்ன விதமான கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த கிரக மாற்றங்களால இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன விதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இண்டிவிஜுவலா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம கடைசியில கொடுக்குறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்க. இப்ப இந்த ஏப்ரல் மாசத்துல வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு சுப முகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நமக்கு இடையில வருது. அடுத்து பெரிய வியாழன், அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அட்சய திதியை நாட்கள்ல தங்கம் வாங்குறது, தங்கம் வாங்கினா வீட்டுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் சேரும் அப்படின்னு சொல்லி அன்றைய நாள்ல வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்க விஷயமா இருக்குது. அப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது? காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியான விருச்சிக ராசி, சந்திர பகவான் நீசமடையக்கூடிய ஒரு இடம். மனம் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறு தடுமாற்றம் இருக்கும், உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு வலு இருக்கும், வேகம் சுறுசுறுப்பு அப்படிங்கிறது இருக்கும். என்ன நம்மகிட்ட உள்ள பெரிய ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பதஷ்டப்படுவோம். இன்னொன்னு அவசரம், அவசரமா எதையும் பேசணும், அவசரமா எதையும் செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு பதற்றத்தோடவும், அது மட்டும் இல்லாம அவசரம், நம்ம திடீர் திடீர்னு அவசரம் அவசரமா ஏதாவது ஒண்ணு செய்யறது பண்றது, அதனால மன வருத்தம் அடைகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் சில பேருக்கு உண்டு. சில பேர் பேசவே மாட்டாங்க, அமைதி காக்கிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உள்ள ஒரு பொதுவான குணம் தான், அது எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னன்னா அந்த பழி வாங்குதல் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். தனக்கு யாராவது தீங்கு செஞ்சிருப்பாங்க, இல்லை கெடுதல் செஞ்சிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு வார்த்தைகள் பிரயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தவறா இருந்திருக்கும். அதுக்கு பழிக்கு பழி வாங்குறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நீ ஒரு தோன்றிக்கிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட. அதை நீங்க வந்து கொஞ்சம் ஆர்டிபிசியலா தான் நீங்க அதை மாத்திக்கணும். அதை மாத்திக்கிட்டா ரொம்ப நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள் மாத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா யாரையும் பழி வாங்குறதுனாலயோ பகை தீர்க்கிறதுனாலயோ சண்டையிடுறதுனாலயோ இல்ல கொடுத்ததை திரும்ப கொடுக்கறது அப்படிங்கிறது, இந்த எதிர்மறை விஷயத்துல திரும்ப கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அது மேலும் மேலும் காம்ப்ளிகேஷன் உருவாக்கும், காம்ப்ளிகேஷனை உருவாக்கும். அப்படின்னா என்னன்னா திரும்ப திரும்ப அதனால சிக்கல்களும் இன்னல்களும் திரும்ப திரும்ப ரிபீட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயத்துல மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த சூழ்நிலைகள் நடந்ததை அந்தந்த சூழ்நிலையில அப்படியே விட்டுட்டு உங்களோட பயணத்தில் எய்ம் கோலை நோக்கி பயந்தீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா வெரி குட்டா முன்னேறலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. குரு பகவானோட பார்வை அட்டகாசமா இருக்குது. குருவோட பார்வை குருபற்றால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் ரொம்ப அற்புதமா இருக்கார். அப்போ உங்க ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு அப்படிங்கிற எல்லா விஷயமும் உண்டு. சமூக சமூகத்துல உங்களோட மதிப்பு வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், மதிப்பு மிக்க ஆளா தெரிவிங்க. ஆனால் நீங்க எப்படி இருக்கீங்க எந்த காலகட்டத்துல அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கோபம், வெறுப்பு, மனஸ்தாபம், மன வருத்தம், எதுலையும் கொஞ்சம் அடாப்ட் ஆகிக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து போறது இல்லை, ஒத்து போகாத ஒரு மன அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உருவாகும். அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் அந்த காலகட்டத்துல உருவாகிறது இயற்கை. ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து இருக்கிறதும் அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து பார்க்கிறது. ஆமா, அதனால என்னென்ன என்ன நடக்கும்னா நீங்க கொஞ்சம் உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்ல எதையும் அவசரப்பட்டு எதையும் செஞ்சாம கொஞ்சம் நிதானமா பொறுமையா செய்யறது நல்லது. அது மட்டும் இல்லாம நமக்கு பொருத்தம் இல்லாத இடங்கள்ல நம்ம எதையாவது பேசி கருத்து சொல்ல போய் ஆஹ் கணக்கு கச்சிதமா சண்டை போட்டுக்கிட்டு வர்றது, மனஸ்தாபம் அடையிறது, மன வருத்தத்தோட திரும்புறது, இப்படிப்பட்ட விஷயம்லாம் வேண்டியதில்லை. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து வேலை, தொழில், வருமானம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கா, வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா வேலை தொழிலை பத்தி ரொம்ப கவலைப்பட வேணாங்க. வேலை சூப்பர், நீங்க தாராளமா உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கொஞ்சம் பொறுமையும் நிதானமா இருந்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். வியாபாரம் நல்லா இருக்கானா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றமா தான் இருக்குது. வியாபாரத்துல எந்த குறையும் வராதுங்க. நினைச்ச மாதிரி நினைச்ச மாதிரி வியாபாரம் பண்ணுவீங்க. ஒரு நீங்க எதிர்பார்த்த மாதிரி லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அடுத்து பாருங்க, பதினோராம் இடத்துல கேது இருக்கிற எந்த கிரகம் பதினொன்னுல இருந்தாலுமே நல்லது செய்யும். அதே நேரத்துல கேது பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுதான். பத்து பதினொன்னில் கேது இருந்தாலே ரொம்ப அட்டகாசம் தான், அருமையை செய்வார், நல்லதை தான் செய்வார், நல்ல சாஸ்திர ஞானத்தை கொடுப்பாரு. அந்த ஞானம், புத்திசாலித்தனம், திறமை, எதிர்பார்த்தது நடக்கிறது, ஆமா எதிர்பார்த்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடிகிறது அப்படிங்கிறதெல்லாம் உடனுக்குடனே நடக்கும். அதுல இன்னொன்னு உங்களோட திறமைகள் வெளிப்படும், ஆசைகள், எண்ணங்கள் எப்படி அடையிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து பாருங்க, உங்க ஏழு அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு பத்து இந்த அதிபதிகள், அது மட்டும் இல்லாம மூணு நாலுக்குடைய அதிபதிகள் எல்லாமே போய் எங்கே இருக்காங்க அப்படின்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமைஞ்சிட்டாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமைஞ்சிட்டாங்க. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. இப்போ ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சித்திரை மாதம் பிறக்குது. வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மா முதல் நாள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சிறப்பா குலதெய்வத்தை சிறப்பித்து புத்தாண்டை தொடங்குங்க. இனிய புத்தாண்டாக அமையும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடும் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்க குலதெய்வம் அவசியம். அதனால குலதெய்வத்தை நீங்க போய் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். அதுவும் குலதெய்வம் உங்களது எண்ண ஓட்டத்துல, உங்களோட மன ஓட்டத்துல அது வந்து சமிக்கைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப என்னன்னா முன்கூட்டியே தெரியக்கூடிய சில விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அறிகுறிகள் மூலமாக, நூ அது அறிகுறிகள் மூலமாக, குறிப்பறிதல் மூலியமாக, சமிக்கைகள் மூலியம். சமிக்கைகள்னா என்னன்னு தெரியுமா? சமிக்கைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பாராம நம்ம போற இடத்துல நம்ம பார்க்கிற பொருள்கள், நம்ம பார்க்கிற ஆட்கள், நம்ம பார்க்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு சில விஷயத்த நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அதன் மூலமா குறிப்பறிதல் தெரிஞ்சுக்கிறது. ஓகே, நமக்கு நடக்குது நல்லபடியா இருக்குது, நமக்கு நடக்க போறது இப்ப சரியா இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு இறைவாக புரிதல் வரும், புரிதலுக்கு வரும். லாபம் அப்படிங்கிறது வந்து எண்ணம் போல லாபம் உண்டு. கமிஷன் தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகள் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஏழுக்குடையவன் அஞ்சுல இருக்கிறதுனால குழந்தைகள், குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இதுவரையும் சண்டை சச்சரவு பிரச்சனை, ஆமா வழக்கு, நாலாம் இடத்துல இருந்த அர்த்தாஷ்டம சனியால வண்டி பிரச்சனை, தாய் குடும்பத்துல சுகஸ்தானம் கெட்டு போச்சு, ஒற்றுமை கெட்டு போச்சு. ஆமா, யாருக்கிட்ட பேசினாலும் மனக்குறையா இருக்கு, வண்டி அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, ஆமா ஏழரையை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ நல்லா மாற்றம் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. ஏப்ரல் மாதம் நல்ல மாதம். வருகின்ற புத்தாண்டு அருமையான புத்தாண்டு உங்களுக்கு. அதனால ஆழ்மனதோடு ஆழ்மனம் ஆஹ் சூப்பரா உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்க இருக்குது. ஆமா, குழந்தைகளால் மகிழ்ச்சியும், குழந்தை வெளிநாடு சென்ற குழந்தைகள் திரும்ப வர்றதும், ஒண்டி உள்ளூர் போறது, ஏதோ ஒரு ஊர்ல பிழைக்க போனேன் அங்கேயே செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்களாம் உள்ளூருக்கு வந்து சொந்த பந்தங்களை பார்த்து சொந்தத்தோடு இணக்கமா இருக்கிறது. அப்ப என்னன்னா குலதெய்வம் எந்த ஊர்ல இருக்கோ அல்லது பூர்வீகம் எங்க இருந்தோமோ அங்க போய் ஒரு தடவை போயிட்டு வர்றது, பண்றது, செய்யறது, மன ஆறுதல், மன ஆரோக்கியம், மறுபடியும் ஒரு புது முன்னேற்றத்தை நோக்கிய பயணம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க ராசியில இருக்க நட்சத்திரம் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசியோட முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் தான். விசாக நட்சத்திரம் அப்படின்னா அன்பு, அமைதி, நேர்மை, உண்மை, உழைப்பு, எந்த இடத்துலையும் பொறுமையா அவசரப்படாம நடந்துக்கிறது, மனித நேயத்தோட நடந்துக்கிறது, இதெல்லாம் உண்டு. இது இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்துல எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நட்சத்திரத்தை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல மதிப்பு மரியாதை கண்டிப்பா உண்டு. நினைச்சது நடக்கும். அதாவது முயற்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அவ்வளவு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. உங்க முயற்சிகள் வெற்றி அடையக்கூடியது. உங்களோட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக முன்னேற்றமாக பிறக்குது புத்தாண்டு. வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, அனுச நட்சத்திரம். சொந்த தொழில் செய்யறது, சொந்த தொழில் செஞ்சால் சொர்க்கம், செஞ்சா சொந்த தொழில் செய்வேன், யாருக்கிட்டையும் வேலைக்கு போக மாட்டேன். அது மட்டும் இல்லாம தொழில் நேர்த்தி, தொழிலை நல்லபடியா கத்துக்கிறது, தொழில ஒரு நியாயமா நடந்துக்கிறது, தொழிலை பத்திய நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். சொந்த தொழில் சொர்க்கம் என்று தாங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சொந்த தொழில் விருப்பம் கொண்டவர்கள். இருப்பினும் சில பேர் வேலை தொழில் அப்படிங்கிறது இயல்பா வேலை அப்படிங்கிற அமைப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா சூழ்நிலையாலாகப்பட்டிருக்கீங்க. ஆனா இருந்தாலும் உங்க நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல அமைப்பை பெற்றது. சொந்த தொழிலை செய்யக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு. தொழில் வேலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில தொழில் வேலை அமைப்புகள் கூட்டு தொழில் நல்லா இருக்கு, அதே போல வேலை அமைப்பு நல்லா இருக்கு. வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல, வெளி மாவட்டத்துல வேலை அப்படின்னா தாராளமாக நீங்க வேலைக்கு போகலாம். வேலை உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஓகேங்களா? ஒன்றும் பயப்பட வேண்டாம், ரொம்ப சிறப்பாக அமையும். நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா அமையும். இனிமே உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் தாங்க. இனி பின்னேற்றத்துக்கு வேலை இல்லை. ஏன்னா சனி பகவான் தான் தடையா இருந்தாரு. அவரோட தடைகள் இல்லை, உங்க முயற்சிக்கு தடைகள் இல்லை, முன்னேற்றத்துக்கும் தடைகள் இல்லை. இனிமே நீங்க உழைக்கிற உழைப்பு உங்களுக்கானது, உங்கள் உயர்வுக்கானது. வாழ்க்கை வளமாக வாழ வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முழுமையான பலன் அப்படிங்கிறது சிறப்பாகவே பார்த்துருக்கோம். நல்ல விஷயங்களை நிறைய எடுத்தும் சொல்லியிருக்கோம். அதே நேரத்துல இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய லக்கணம் என்ன, என்ன தசாபுத்தி அமைப்பு போகுது. இந்த தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு ஏழு பத்து போன்ற இடங்கள்ல தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்தானாதிபதிகள் பெற்று அந்த ஸ்தா அந்த இடத்த அதிபதிகளோட திசை புத்தி நடந்தாலுமே நல்லா இருக்கும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, அதே நேரத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதி, அதே போல மனஸ்தாபாதிபதி, அதே போல பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சலுக்குரிய அதிபதிகளோட திசாபுத்திகள் அல்லது அந்த ஸ்தான பலன்கள் வேலை செஞ்சு அப்படின்னா இந்த பலன்கள் இவ்வளவு அருமையான பலன்கள் வந்து அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஜாதகத்தை பார்த்து உண்மை அறிந்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.